இபிஎஸ் ஓகே சொல்ற மாதிரி தெரியலையா? தவெகவும் டோரும் க்ளோஸா? ஓபிஎஸ் தினகரன் கொடுத்த அதிர்ச்சி தகவல். வாங்க வீடியோவை முழுவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையொட்டி தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் பணிகளெல்லாம் மும்பாரமாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் அனைத்து கட்சிகளுமே அதாவது கூட்டணி பங்கீடு, தொகுதி பங்கீடு என அனைத்து பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழக அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி ஒரு பரபரப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிமுகவும் திமுகவும் மக்களை சந்திக்கும் பணியில் ஈடுபட்டதாக சமயத்தில்தான் கூட்டணி குறித்த விவாதமெல்லாம் முன்வைக்கப்படுகிறது. அதாவது எப்பொழுதும் போல தனித்து போட்டியிடுவதாக நாதாகா கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர்களை நியமித்து விட்டதா. அதாவது முதல் முறை தேர்தலை சந்திக்க இருக்கும் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கூட திராவிட கட்சிகளுக்கு இணையான தேர்தல் பணிகளை வேகம் எடுக்க தொடங்கிவிட்டது. அதாவது விஜயின் தமிழக வெற்றி கழகம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே வேட்பாளர் பட்டியலெல்லாம் தயார் செய்யப்பட்ட நிலையில்தான் அதை வெளியிட்ட வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். இவ்வாறு தமிழக அரசிலே ஒரு புதிய வேகத்தை எட்டியுள்ள நிலையில் அதிமுகவில் ஏற்பட்ட பிரிவினைதான் அதற்கு ஒரு தீனி போடும் வகையில் அமைந்துள்ளது. இபிஎஸ்ஆல் நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தவெகவில் இணைந்த நிலையில்தான் ஓபிஎஸ், தினகரன், சசிகலா ஆகியோரின் நிலைமை என்னவென்றே தெரியவில்லையா. அதாவது அவர்களின் அடுத்த கட்ட நகர்வு என்பது மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. இந்த வகையில்தான் இவர்கள் மூவருடன் ஒரு நெருக்கமாக இருந்தால் கண்டிப்பாக இவர்களெல்லாம் தவெகவில் இணைக்கும் கையுடன் விஜய் கட்சியில் ஒரு ஐக்கியமாவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரெல்லாம் செங்கோட்டையன் அடுத்த நகர்வு என்னவென்றால் அவர்கள் மூவரையும் தவெகவில் இணைப்பது குறித்துதான் அதற்கான வேலைகளெல்லாம் செங்கோட்டையன் செய்து கொண்டிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. ஆனால் தற்போது வரை அதற்கான பணிகள் நடைபெற்றதால் இவர்கள் தவெகவில் இணைவது என்பதில் விஜய்க்கு விருப்பமில்லை என்றும் பலரும் கூறுகிறார்கள். அதிமுக சார்பில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட நீக்கப்பட்டவர்களை சேர்க்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதிமுக தலைமையிலான கூட்டணி எந்த கட்சிக்கு சேர வேண்டும் என்ற முடிவையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் எடுப்பார் என்று அதிமுகவில் தீர்மானமெல்லாம் நிறைவேற்றப்பட்டதா. இதனைத் தொடர்ந்துதான் அதாவது பாஜக கூட்டணி இணைவதற்கு கூட இபிஎஸ் சம்மதித்தால் மட்டுமே பாஜகவில் இணைவு குறித்து கண்டிப்பாக அதற்கான ஆலோசனை நடத்தப்படும் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோரெல்லாம் அதிமுக இணைய வாய்ப்பே இல்லை என்பது நிரூபணமானது. அதாவது தேர்தலுக்கு இன்னும் சில மாத காலம் மட்டும் இருக்கும் நிலையில்தான் இவர்கள் மூவரும் கண்டிப்பாக தனித்து நின்றால் இவர்களின் அரசியல் எதிர்காலம் என்பது காணாமல் போய்விடும் என்பதால் இவர்கள் கண்டிப்பாக திமுகவில் இணைய முடிவு எடுத்திருப்பதாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. இவர்கள் மூவருமே அம்மாவின் தொண்டர்கள் என்று கூறி வரும் நிலையில் ஒரு கடுமையான எதிர்த்த திமுக இணைவது எவ்வாறு ஒரு தாக்கத்தை எல்லாம் தமிழகத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்தும் என்பதை.